Dosa இல்லைன்னா vendya dosa சூப்பராக உளுந்து இல்லாமல் நம்ம காலை டிஃபனுக்கு பண்ணிடலாம். சுட சுட சாப்பிட அமிர்தமாக இருக்கும். தந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை பன் dosa. அதுக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக தாங்க. பச்சரிசி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப்பு அதுலேயே அவல் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வெந்தயம் கால் கப்பு. நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் பட்டு போல் இருக்கும். வாங்க அதை நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம். நான் இட்லி காட்டினேங்க, அதோடு சேர்த்து நம்ம ஆட்டிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்தது அவல் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுட்டேன். இலை அவல், நீங்கள் எந்த அவல் வேணால் சேர்த்துக்கலாம். ஆப்ப மாவு, எந்த சோடா மாவு எதையுமே போட வேணாங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருங்க, நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் காலையில் எழுந்து ஊற வச்சு ஆட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெந்தயம் ஊற வச்ச தண்ணி இல்லைங்களா, அதை சேர்த்து அரைச்சிருவோம். இப்போ இதில் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைக்கட்டும், நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து அரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா சூப்பராக உங்களுக்கு பன் dosa வந்துடும். இது ஒரு நாள் நைட்டு புளிக்க வச்சு கூட நம்ம ஊற்றலாம். இப்போ நான் உங்களுக்கு டக்குன்னு ஊற்றி காமிக்கிறதால புளிக்காமல் தான் எடுக்கிறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இது வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நான் இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு உளுந்து இல்லாமல் அருமையான ஒரு பன் dosa, வெந்தயம் சேர்த்து வெந்தய தோசைன்னு கூட சொல்லலாம். நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போது இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னிக்கு வேர்க்கடலை சட்னி தான். வேர்க்கடலை தோலோடு தான் அரைக்கிறேன். வத்த மிளகா, புளி, ஒரு பல் பூண்டு, உப்பு. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் வந்து தேங்காவை சேர்க்கணும். தேங்காய் சேர்த்து அரைச்சி உடனே நம்ம வந்து பண்ணுறதுன்னா நீங்கள் தேங்காவை அப்பயே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நாளைக்கு தான் இதை பண்ண போகிறேன். வீடியோக்காக தான் நான் இப்போ பன் dosa பண்ணுறேன். அதனால் நான் இதில் தேங்காய் துருவல் டேரெக்டாகவே சேர்த்துட்டேன். நீங்கள் தேங்காய் துருவல் வச்சு புளிச்சிட்டு மாவு வச்சுருந்தீங்கன்னா பிடிச்சிரும். அப்போ தான் அந்த டைமில் தான் நீங்கள் போட்டு உடனே பண்ணுறதுனா கிரைண்டரில் போட்டு மொத்தமாக அரைச்சி பண்ணிவிடுங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்து பூண்டு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வேர்க்கடலை சட்னி தாளிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா பன் தோசைக்கு dosa தவா காய வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு dosa தவா வச்சுட்டேன். நல்ல பஞ்சு போல் இருக்கும். ரொம்ப மெல்லிசாக ஊற்றக்கூடாது, ஓரளவு தடிமன், அவ்வளோதாங்க. சுற்றி வர எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கோங்க. சிறு குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் இந்த பன் dosa, வெந்தய dosa. நல்லா வேக விட்டு திருப்பி போடலாம். Dosa நல்லா வேக விட்டு எடுக்கணும், இல்லாட்டினா dosa பிஞ்சிரும். ஏன்னா அவல் தானே சேர்த்துருக்கும். மெதுவாக திருப்பி போட்டு எடுத்துடலாம். அடுத்த dosa ஊற்றிட்டேன். இப்போது பன் dosa ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இதுக்கு ப வெந்தய dosa இல்லைன்னா பன் dosa, இதுக்கு சூப்பரான வேர்க்கடலை சட்னியோட நம்ம சாப்பிட்லாம். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னா நல்லா இருக்குங்க. இது சுட சுட சாப்பிட்ணும். வெந்தயம் நம்ம வந்து கூட சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, உளுந்து இல்லாத ஒரு அருமையான dosa உங்களுக்கு இது. பிச்சு பார்த்திங்கன்னா கூட நல்லா சாஃப்ட் இருக்கும், வெண்ணெய் போல் நல்லா வழுக்கிட்டு போகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம இதில் கூட ஆட்டிடலாங்க, மிக்சியில் கூட இந்த மாதிரி அரைச்சிடலாம். அவல், பச்சரிசி, வெந்தயம், அவ்வளோதான் இதுக்கு தேவையான கு குறைவான இன்க்ரீடியன்ட் தான். ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.